New Pesumpadam நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கேமரா மேதை அண்ணன் சித்தராமணி அவர்களே வணக்கம்.
ஏன ஏன
எனக்கு நீங்க கேமரா மேதை தானே எனக்கு. சரி, ஓகே.
சரி சரி சரி, ஆமா ஆமா, ரைட்டு.
எனக்கு பிசி ஸ்ரீராம் நீங்க. ஓகே, ஆமா, ஓகே.
ஏன்னா என்ன நடக்குது, என்ன நடக்குது இந்த அதிமுகல?
அதாவது எவனோ எவனோ கஷ்டப்பட்டு ஒண்ணுமே இது பண்ணாம நோம்பிட்டு என்னமோ இது பண்ணுவாங்களே, கஞ்சி இது பண்ணாங்களே, அந்த மாதிரி MGR வந்து அரசியலுக்கு 25 வருடம் வர்றதுக்காக 25 வருடம் உழைச்சிருக்காரு. அதாவது ஒரு சாதாரண ஒரு ஒரு நாடகங்களை நடிக்கும் போது ஒரு அந்த காங்கிரஸ்ல இருந்திருக்கார். காங்கிரஸ் உடைய அனுதாபியா, அப்புறம் விடுதலை போராட்டத்தினுடைய அனுதாபியா இருந்திருக்கார். அப்புறம் வந்து திமுக வந்து 1952 திமுக எப்படி MGR இவருடைய அண்ணாவுடைய பேச்சை கேட்டு திமுக வர்றாரு. திமுக வந்த பிறகு ஒரு அடிப்படை தொண்டனா இருந்து தன்னுடைய அரசியலை கவனிக்கிறாரு. அண்ணாவுடைய பேச்சு, அண்ணாவுடைய எழுத்து அதெல்லாமே படிக்க ஆரம்பிக்க, கொள்கை இதெல்லாம் படிச்சு உள் வாங்கிட்டு, ஆனா வந்து அவரை வந்து அதுக்கு முன்ன பாத்தீங்கன்னா அந்த இந்த இதெல்லாம் வச்சிருந்த ருத்ராட்ச கொடை இதெல்லாம் போட்டு ஒரு மாலையெல்லாம் போட்டு ஒரு கதர் வெட்டி கதர் சட்டை கட்டிட்டு ஒரு சாதாரண ஒரு தொண்டன் மாதிரி இருப்பார்.
இயக்கத்தோட கொள்கை.
ஆனா இங்க வந்த பிறகு அப்படியே வந்து ஒரு ஒரு பகுத்தறிவாதியாக ஒரு இதை மாறிட்டார். அப்படி படங்களையும் எப்படி பண்ணிருக்காரு. படங்களையும் பாத்தீங்கன்னா கொள்கை உள்வாங்கிட்டு அதை வந்து உள்வாங்கிட்டு யாராவது இல்ல சார் இந்த என்னுடைய கட்சி சார் கட்சிக்கு இந்த கொள்கை பொருந்தாது அப்படி.
ஆமா, அந்த கொள்கை தானே முக்கியமா இருந்திருக்கு, உள்வாங்கிட்டு
உதாரணமா எடுத்தீங்கன்னா மதுரை வீரன்ல வந்து கடைசியில ஒரு சாமி ஆகிற மாதிரி அப்படியே மேல போனோம் அப்படின்னா வேண்டாம், என்னுடைய கட்சிக்கு இது வந்து ஒரு இதா இருக்கும், அதனால நீ யாராவது ஒரு டூப் வச்சு எடுத்துக்கோங்க, அன்னைக்கு நான் வரல அப்படின்ட்டு.
எடுத்துக்க.
அதே மாதிரி வேற ஒரு டூப் வச்சு எடுத்தாங்க. இது வந்து இவர் சொல்றார் நம்ம முக்தா சீனிவாசன், அவர் அந்த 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 படத்துல இதா இருந்தார், அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணாரு.
ம் ம்
அதை சொல்லும்போது சொல்றாரு, அப்போ வந்து அவர் கொள்கையில எந்த அளவுக்கு உறுதியா இருந்திருக்காரு.
ஆமா,
அந்த அதாவது அந்த கட்சிக்காக அதிகமாக உழைத்தவர் அவர்தான்.
அவர்தான்.
அண்ணாவே ஒரு முறை வந்து வெளியூர் போகும்போது கட்சி கொடியோடு காரை பாக்குறாங்க, MGR காரு, MGR உடைய கொடி அப்படின்றாங்க.
ம்
அண்ணா கிட்ட வந்து கேட்கறாங்க, இல்ல MGR வேற ஷூட்டிங் போயிருக்காரு, நான் அவருக்காக பேச வந்திருக்கேன். அண்ணா சொல்றாரு, அவ்வளவு எளிமை கட்சியினுடைய தலைவர்.
என்ன சொல்றாரு தலைவர்?
அப்ப சொன்னாரா, என்ன நீங்க அண்ணா இப்படி சொல்றீங்க? எப்பா கிராமங்கள் தோறும் வந்து MGR தான் நம்ம கட்சியை கொண்டு போய் வளர்க்கிறாரு, அதனால அவரை வந்து நம்ம அதான் சொல்லணும், அது இது பண்ணக்கூடாதுன்னாரு.
நடக்கிற. ஆமா,
அப்போ அண்ணா மதிக்கக்கூடிய ஒரு தொண்டனா, ஒரு ரசிக இதுவரா, ஒரு அரசியல்வாதியா அப்படியே வளர்றாரு. உறுப்பினரா இருந்து அதுக்கு பிறகு வந்து ஒரு எம்எல்ஏ மாறாரு.
எம்எல்ஏ.
இதுல உங்களுக்கு பரங்கிமலையில.
ஆமா, பரங்கிமலையில
அது மட்டும் இல்ல, நாடகம் போடும்போது நாடகம் முடிஞ்ச உடனே அந்த கட்சியை பத்தி பேசுவார்.
பேசுவார்.
அந்த அளவுக்கு அந்த கட்சியோட இன்வால்வ் இருந்தாரு.
அந்த அளவுக்கு இருந்தார். அது தன்னை அரசியல் வளர்த்துக்கிறாரு, வளர்த்துட்டே வந்தாரு.
வளர்த்துக்கிட்டு.
அதுக்கு பிறகு சிறுசேமிப்பு துறை கொடுக்குறாங்க அவருக்கு. அண்ணாதுரை ஜெயிச்சு வந்த உடனே தம்பி உனக்கு என்ன பதவி வேணும், பதவி எல்லாம் இப்ப வேணாம் அப்படின்ட்டாரு. அந்த அளவுக்கு பக்குவம் பாருங்க.
ஆ
எனக்கு இந்த பதவி கொடுங்க அந்த பதவி கேட்கவே இல்லை. இப்ப தேவை அண்ணா எனக்கு தேவையில்லைன்னு, நீங்க யார் யாருக்கு என்ன பதவி தரணும் அப்படின்னு அல்ல சரி இந்த லிஸ்ட்டை பார்த்து சொல்லி அவரே இந்த லிஸ்ட் பார்த்து இன்னாருக்கு இந்த பதவி கொடுங்களேன் இன்னாருக்கு அப்படின்னு சிபாரிசு பண்ற அளவுக்கு இருக்காரு.
ஆ
அப்போ வந்து அவர் பேராசை இல்லை, நமக்கு பதவி வேணும், இந்த பதவி வந்து நம்ம இது பண்ணலாம் பேராசை இல்லை. இப்படி எல்லாம் இருந்து ஒரு 25 ஆண்டுகள் தன்னை வந்து ஒரு அரசியல்வாதியா வளர்த்துட்டு கூட்டங்களை பல இடங்களை பேசியிருக்காரு. இந்திய நேரு வந்து இங்க சென்னைக்கு வர்றாருன்னு சொல்லும்போது அவரை ஜெயில 3 நாள் போட்டாங்க. சென்ட்ரல் ஜெயில 3 நாள் கொண்டு போய் சைதாப்பேட்டில் உட்கார வச்சு ஒரு 3 நாள் போட்டாங்க.
ஆ
2 நாள் அங்க வர்ற ஆட்கள் எல்லாமே ஆப்பிளா குவிச்சு அத்தனை ஆப்பிள எடுத்து அந்த கைதிகளுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீ அப்படின்னு கொடுத்தாரு.
ஆ ஆஹா ஆஹா ஆஹா.
அத்தனை பேருக்கும் அந்த அளவுக்கு அரசியல் ஞானம் பெற்றிருந்தார்.
ஆ
அவர் கூட வந்து SSR கூட இருந்தார். 2 பேருமே.
ம் ரெண்டு பேருமே.
SSRக்கே வந்து ஜெயில் வாழ்க்கை தெரியல. இவர் வந்து ஜெயில் போறதுக்கு முன்னே இந்த சைதாப்பேட்டில கேஸ் கேட்டிருக்காரு.
ஆ
இந்த ஜெயில போனா என்னென்ன பண்ணுவாங்க எல்லாம் கேட்டுட்டு 2 செட்டு எதுக்குன்னா ஒண்ணு தண்ணி குடிக்க, ஒண்ணு இதுக்கு எல்லாமே கேட்டுட்டு வந்து அப்புறம் வந்து வெறும் தரையில அப்படி கால் கை வச்சு படுத்தாராம்.
கொடுத்தாரா?
ஆனா எனக்கு தொலைனி எல்லாமே என்ன தூங்க முடியாதுன்னாராம் இவரு SSR.
ஆ ஆ
என்னால இதை பார்க்க முடியல, எப்படி இந்த சாப்பாடு எப்படி சாப்பிட தெரியல, இந்த சாப்பாடு புழு மாதிரி இருக்கே அப்படின்னாராம். அதெல்லாம் விடு தம்பி, எப்படின்னு நீங்க சாப்பிடுறீங்கன்னா இவர் MGR அப்படியே எடுத்து சாப்பிட்டேன்.
ஆ
இல்ல தம்பி, நான் வறுமையில இருக்கும்போது இதை விட கேவலமான சாப்பாடு நான் சாப்பிட்டு இருக்கேன்.
சாப்பிட்டுருக்கேன். ஆ அமிர்தமா இருக்கு.
இப்போ வந்து எனக்கு என்ன இருக்கு, ஆமா இதை வந்து எனக்கு அசிங்கமா இல்லை, எனக்கு வந்து அமிர்தமா இருக்கு அப்படின்னாராம். அந்த அளவுக்கு பக்குவத்தோடு தன்னை வளர்த்துக்கிட்டாரு. அப்படிதான் வந்து இந்த கட்சியை வளர்க்கறதுக்காக எவ்வளவு பாடுபட்டாரு. அவருடைய படங்கள் இத்தனை பாதிக்கப்பட்டது. உலகம் சுற்றுவாளியின் படத்துக்கு ஒரு அந்த தீயிட்டு கொளுத்தக்கூடிய அளவுக்கு போச்சு. ஏன்னா அந்த பல எதிர்ப்புகளை மீறி போராடி அவர் வந்து உங்களுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு உடனே என்ன பண்றாருன்னா உங்களுக்கு அந்த உள்ளாட்சி இதுல நிக்கிறாரு பாராளுமன்ற தேர்தல்ல.
எல்லா எதிர்ப்புகளையும் மீறி தான் அவர் போராடி இருக்காரு.
திண்டுக்கல்ல நின்று 6 பெரிய கட்சிகள், 3-4 கட்சிகள், காங்கிரஸ், திமுக, இன்னும் இவர் இன்னொன்னு இந்த கம்யூனிஸ்டுகள், இவங்கெல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா 4 மும்முனை போட்டி, 4 முனை போட்டி.
திமுக, கம்யூனிஸ்ட், 4 முனை போட்டி
அதுல இவர் வந்து எல்லாரும் தள்ளிட்டு முன்னாடி வந்துடுறாரு.
மாயத்தை
ஏன்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு அவர் மேல மதிப்பு வச்சிருந்தாங்க.
அன்பும் மரியாதையும்.
அதனால்தான் மக்கள் மேல அவர் வச்சிருந்த மதிப்பின் காரணமா இந்த கட்சிக்காக வளர்த்தாரு, இந்த கட்சிக்காக அரும்பாடுபட்டாரு, இந்த கட்சிக்காக அதுவும் தன்னுடைய சொந்த செலவு பண்ணார். தன்னுடைய வீட்டை ஒரு சில இடங்களை வாடகை இதை விற்பனை பண்ணி அதில் அந்த பணத்தின் மூலமா தான் கட்சி வளர்த்தார்.
அப்படி அந்த கட்சியை 6000 கோடி தன் மகன் ஊழல் பண்ணா அதை அதுக்காக வித்துட்டாரா அல்லது அடமானம் வச்சிருக்காரு?
இப்போ அடமானம் தான் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், விற்க முடியாது.
எப்படி அவங்க வாங்கிடுவாங்கல்ல, டோட்டலா எடுத்துக்குவாங்கல்ல.
இல்ல அவங்க டோட்டலா எடுத்துக்குவாங்க. அவங்க என்னன்னா அங்க என்னன்னா அவங்க ஏதாச்சும் ஒரு ஊர்ல சில ஊர்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் இவங்க ஜெயிச்சிருப்பாங்க, மத்த ஆட்களுக்கு பெட்டி கொடுத்து இவங்க கட்சியா மாத்திருவாங்க.
கட்சியை வச்ச மாதிரி தானே, மீட்க முடியாது அவங்களால. மாத்திடுவாங்க.
அதே மாதிரி இங்க அந்த அடிப்படையில் தான் வந்திருக்காங்க இவங்க.
அதே மாதிரி தான் நடக்க போகுது. ஆனா பாத்தீங்களா, கூட்டணி ஓகே, கூட்டணி ஆட்சிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுல எதுவுமே நடந்ததே கிடையாது.
ஆமா, இல்ல
அதான் அவர் கிளைமாக்ஸ்ல சொன்னா பாருங்க, அந்த மோடியோட ஆளு அமித்ஷா கடைசியா கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேச, அவர் அப்படியே ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க, முனுசாமி அவரும்.
ஆமா, அமித்ஷா.
அவர் பேசவே விடல, கையை தூக்கி விட்டாரு.
ஆமா, அதாவது நீங்க சொன்னா ஏத்துக்க மாட்டீங்க. ஆரம்பத்துல சொன்னா, கிளைமேக்ஸ்ல சொன்னா நீங்க ஒண்ணும் சொல்ல முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
அவனே உனக்காக ஆள் இருக்காங்க, இன்னும் ரைடு இருக்கு, இல்லாட்டி முன்ன அனுப்புவோம். இவருடைய பையனை உள்ள போடுவாங்க, இவரை பையன் இவரை உள்ள போடுவாங்க.
ஆமா, வேலு மணி, அந்த மணி, இந்த மணி எல்லாமே அதுல மாட்டிருக்கு.
அதுக்காக பயந்துதான் அவர் வந்து, அதாவது நீங்க சொல்றீங்கன்னா MGR வந்து தன்னுடைய சொந்த பணத்தை செலவிட்டு அந்த கட்சியை வளர்த்தாரு.
கொடுத்தாரு.
ஏன் இவர் நம்ம சின்னப்பா தேவர் அப்படியே பண்டல் பண்டலா கொண்டாந்து கொடுக்குறாரு கட்சிக்காக, கட்சி வளர்ச்சி நிதிக்காக பல இடங்கள்ல வாங்கிதான் ஒரு கட்சியை வளர்த்தாரு.
ஆமா
இவங்க வந்து ஒவ்வொருத்தரும் நான் 2 லட்சம் கோடி 1 லட்சம் கோடி இந்த மாதிரி தான் அடிச்சிருக்காங்க ஒவ்வொருத்தனும்.
ஆமா, அழிச்சிருக்காங்க. அதை காப்பாத்துறதுக்கு கட்சி அடமானத்தை வச்சுட்டாங்க.
ஜெயலலிதா அம்மாவே வந்து உங்களுக்கு வந்து கேஸ்ல போய் மாட்ட போறோம் உள்ள போறோம் தெரிஞ்சாலும் கூட அந்த மாதிரி துணிச்சல் என்ன சொல்லி மோடியா லேடியா லேடி தான் ஜெயிச்சாங்கல்ல, தன்மான உணர்வு சொல்ல அவங்களுக்கு வந்து ரெட்டை இலைங்கிறது அவ்வளவு பவர்ஃபுல்லான இதுங்க.
சமனா மக்கள் பவர், மக்கள் பின்னாடி இருந்தாங்க, விழுந்துருவாங்க.
ரெட்டையில இப்படி காட்டினாலே எல்லாரும் போட்டுருவாங்க. MGR உடைய சின்னம், MGR உடைய கட்சி எனக்கு தெரியும். ஆனா இவங்க வந்து MGR அவ்வளவு பாடுபட்டு கஷ்டப்பட்டு கொண்டாந்தது, ஜெயலலிதா ஓரளவு கொண்டாந்தாங்க. இவங்க அப்படியே வந்து எப்படி காலில் தவழ்ந்து போனாங்களோ இப்ப காலில் வந்து கொண்டு போய் போட்டு
அடுத்த இந்த காலில் விழுந்து இன்னொரு காலில் விழுந்து, அவ்வளவுதான்.
பெரிய காலில் விழுந்தாச்சு. அது இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கலாம் இருக்குல்ல, அந்த கோர்ட்டு உள்ள போக முடியாது, கோர்ட்டுக்கு போக முடியாது, கேஸுக்கெல்லாம் இப்ப போட்டாங்கன்னா இவங்க காலத்துக்கு போயிட்டு இருக்கணும்.
ஆமா ஆமா
அதுக்காக ஒரே அடியா சரி ஓகே நாங்க அடமானம் வச்சிடறோம், நீங்க அடகு வச்சது என்னைக்கு மீட்டிருக்காங்க, எந்த மார்வாடிக்கு எந்த நகை நீங்க மீட்டிருக்கீங்க, அதை பத்தி இப்படி மீட்ட முடியுமா?
ஆமா, அதை வச்சு யாரும் மீட்ட முடியாது. இந்த மார்வாடி சேர்ந்து அமித்ஷா மார்வாடி சேர்ந்து மீட்ட முடியுமா?
இது வந்து மிகப்பெரிய மார்வாடி, குஜராத் மார்வாடிகள் மிகப்பெரிய மார்வாடிகள். இவங்க உள்ள போச்சுன்னா அது வந்து நீங்க வந்து குட்டி போடும் குட்டி போடும் ஜட்டி போடும் குட்டி போடும் ஜட்டி போடும், கடைசியில ஓகே ஜட்டியோட ரெண்டு மீறி போனீங்கன்னா ஜட்டியோட உட்கார வச்சிருவாங்க.
ஆமா, அதானே
அந்த மாதிரி இருக்கு. அதனால வந்து இது பண்ணது மிகப்பெரிய MGR உக்கு செய்த துரோகம்.
துரோகம்,
MGR என்கின்ற ஒரு மாமனிதர் MGR தொண்டர்களுக்கும் செய்த துரோகம்.
தொண்டனுக்கும் செய்த துரோகம். ஆனா ஒரு கட்சியில எல்லா கட்சியும் என்ன செய்யும்னா, ஒரு கூட்டணிக்கு முன்னாடி ஆய்வுக்குழுன்னு இருக்கு, அப்புறம் பொதுக்குழு, செயற்குழு எல்லாம் கூட்டி முடிவு எடுத்து என்ன செய்யலாம்னு பண்ணிட்டு எல்லாருடைய கருத்தையும் கேட்டு நாங்க சொல்றோம்னு சொல்லணும்.
ஆமா, ஒரு ஆய்வுக்குழு அது ஆமா ஆமா,
ஆனா இவர் அப்படி எல்லாம் எதுவுமே சொல்லலையே சார்.
இல்ல அவரு நானே ராஜா நானே ராஜா நானே மந்திரி, அதாவது சொல்றாருல, அதை வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்றாரு.
தான் மகனுக்காக, தான் மகனை தான் பார்த்திருக்காரு.
நீங்களும் உங்க வாரிசுக்காக தான் நீங்க மாட்டிருக்கீங்க.
தென்னையை பொத்தா இளநீர், பிள்ளைய பொத்தா கண்ணீர், அதுதான் ஆயிடுச்சு அவருக்கு.
6000 கோடி
6000 கோடி பையன் பையன் பண்ண இதுக்கெல்லாமே இவர் இப்போ பலிகடாகி கை கட்டி நிக்கிறாரு, கட்சியை காலி பண்ணிட்டாரு.
பலிகாடாகி கட்சியை காலி பண்ணிட்டார்.
அதை நீங்க சொன்ன மாதிரி செயற்குழு கூட்டி ஆகணும். ஒருத்தனுக்கு எல்லோருடைய கருத்துக்களை கேட்கணும். எல்லோரும் வந்து ஒரு ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, போன வாட்டி என்ன ஜெயிக்க வேண்டியது ஏன் ஜெயிக்கலன்னா அவங்க கூட சேர்ந்ததுனால ஓட்டை போல 40,000 பேர்
எல்லாம் ஆனா இப்ப சொல்லிட்டு நான் அப்படி ஒண்ணும் சொல்லலைங்கிறாரு இப்ப இன்னைக்கு.
சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்குதான் மீடியால அவர் பேசுனதெல்லாம் இருக்க, அவங்க ஓங்கி அரைஞ்சிருவாங்களே, யா பேசுனது பாரியா அப்படின்னு போட்டுருவாங்க.
இருக்கு, அது இருக்கே.
இவரே என்ன சொன்னாரு, நம்ம ஜிஏ சொன்னாரு, நாம 15 லட்சம் எப்ப சொன்னோம் அப்படின்னா அதெல்லாம் ஜும்லா அப்படின்னாங்களா, இவரும் அது ஜும்லா அப்படின்னு பாருது.
கட்சியை விட்டு போவனே சொல்றாரு. அதே மாதிரி நான் பாமகல அப்பாவுக்கும் மகனுக்கும் பயங்கர போர். பையன் வந்து பிஜேபியோட சேரணுங்கிறான், இவன் பிஜேபியோட வேணாம்ப்பா, நம்ம வேற ஏடிஎம்கே கூட்டணி தான் நம்ம போகணும், கொள்கையே
ஏடிஎம் கேட்டு இல்ல, அவங்க என்ன சொல்ற, அவர் என்ன சொல்றாருன்னா, பிஜேபிக்கு இங்க ஒண்ணுமே ஓட்டு கிடையாது, நம்மளை விட ரொம்ப இதா இருக்கு, கீழே இருக்கு.
இல்ல, கீழே கீழே கேவலம். ஆமா,
நமக்கு வந்து கரெக்டா இருக்கிறது பார்த்தா ஏடிஎம்கே அது கூட போகலான்னு பாக்குறாரு. அதை நான் பாத்துக்கிறேன். இல்ல இல்ல ஏ பிஜேபி கூட நான் போகணும். ஏன்னா இவர் மேல கேஸ் இருக்கு.
கேஸ் எல்லாம் அந்த கேஸ் தான்.
இவர் சப்போஸ் அந்த கேஸுக்கு சப்போஸ் இது பண்ண அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லாட்டி என்ன உள்ள போட்டுருவாங்க. அதே சமயத்தில் அங்கே வந்து யாருடைய ராஜ்யம்னு அவருடைய அன்புமணியுடைய மனைவி சௌமியாவுடைய ராஜ்யம் தான் நடக்குதான் தைலாபுரத்தை, அவங்க சொல்றதான் கேட்கணும் அப்படின்றாங்களாம்.
ஆமா, ராஜா தான். ஆமா, டைலாக். ஆமா,
அந்த ஒரு ஒரு இது நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அன்புமணி என்னன்னா, பிஜேபி போனாதான் தனக்கு மறுபடியும் ஏதாச்சும் ஒரு போஸ்டிங் கிடைக்கும்.
கோஷிக்கும் மந்திரி ஆகலான்னு கனவுல இருக்காரு.
அதே சமயத்தில் உள்ள போட மாட்டாங்க, அது உள்ள போட மாட்டாங்க, அது முதல்ல உள்ள போட மாட்டாங்க.
ஆமா
சேர்த்து வச்ச சொத்து பலாயிரம் கோடி ரூபாய் இருக்குங்க, எக்கச்சக்கமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க பாத்தீங்கன்னா தீநகர்ல இருக்க வீடை பாத்தீங்கன்னா ஒரு அரண்மனை மாதிரி இருக்கும், மிகப்பெரிய அரண்மனை. இங்க முன்னாடி ரெண்டு கொர்க்கா கேசாப் அப்படின்னு தான் கேட்போம் உள்ள போகும்போது.
ஓ, ஆமா ஆமா.
ஆனா நீங்க தமிழ் உணர்வாளர்கள், ஆமா, அதனால ரெண்டு பேரும் நிப்பாங்க.
ம்
அதனால நீ அங்கேயும் அதுதான் ஊழல் பிரச்சனை தான்.
ம்.
அங்கேயும் அவர் பண்ண ஊழலுக்காக மறுபடியும் அந்த பிஜேபிக்காக காவடி தூக்க வேண்டிய சூழ்நிலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.